அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம Aathi Varahi YouTube channel. நாளைக்கு மார்ச் மாசம் 15ஆம் தேதி சனிக்கிழமை. அது மட்டும் இல்லாம பங்குனி மாசத்தோட முதல் நாள். இப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த நாள்ல வரக்கூடிய காலையில 11:11, அப்படி இல்லைன்னா மத்தியானம் 3:03 தவற விடாதீங்க. இந்த நேரத்துல நீங்க என்ன வரம் கேட்டாலும் அது நிச்சயமா உங்களுக்கு கிடைச்சே தீரும்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்த நேரம் தான் இது. இப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த நேரத்துல நிலைவாசல்ல இப்ப நான் சொல்ல போற இந்த வார்த்தைய சொல்லி இதை நீங்க ஊதி விட்டாலே போதும், அடுத்த நிமிஷமே 4 திசைகள்ல இருந்தும் பணம் உங்க வீடு தேடி வர ஆரம்பிக்கும். நல்ல ஒரு பண வசியத்தை உடனடியா நமக்கு ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய சக்தி வாய்ந்த பரிகாரத்தை தான் இப்ப நாம தெரிஞ்சுக்க போறோம். வாங்க, இது என்ன பரிகாரம், யாரெல்லாம் செய்யலாம், எந்த நேரத்துல செய்யணும்னு இப்ப நாம தெரிஞ்சுக்கலாம். இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாத்துக்கிட்டு இருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கிட்டீங்கன்னா அடுத்தடுத்து நான் போடக்கூடிய சிறப்பான பதிவுகளை நீங்க மிஸ் பண்ணாம தெரிஞ்சுக்க முடியும். நாளைக்கு நமக்கு சனிக்கிழமை. இந்த சனிக்கிழமை நாள் பெருமாளோட வழிபாட்டுக்கு உகந்த நாள். அடுத்ததா பாத்தீங்கன்னா நாளைய நாள்ல பங்குனி மாசத்தோட முதல் நாள் நமக்கு இருக்கு. ஒவ்வொரு மாசத்தோட முதல் நாளும் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அந்த மாசம் ஃபுல்லா செல்வ செழிப்பான நிம்மதியான சந்தோஷமான வாழ்க்கை அமையறதுக்கு இந்த மாசத்தோட முதல் நாள்ல நாம செய்யக்கூடிய வழிபாடுகளும் பரிகாரங்களும் நமக்கு உறுதுணையா இருக்கும். தமிழ் மாசத்தோட முதல் நாளா இருந்தாலும் சரி, இங்கிலீஷ் மாசத்தோட முதல் நாளா இருந்தாலும் சரி, ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த நாட்கள்னே சொல்லலாம். இப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த நாள்ல வரக்கூடிய ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த 2 நேரங்களை தான் இப்ப நான் உங்களுக்கு சொல்ல போறேன். அது மட்டும் இல்லாம இந்த 2 சக்தி வாய்ந்த நேரத்திலையும் பணவசியத்துக்கு நாம செய்ய வேண்டிய அற்புதமான பரிகாரத்தை பத்தியும் இப்ப நான் உங்களுக்கு சொல்ல போறேன். இந்த வீடியோல பூஜை இல்லாத வழிபாடு இல்லாத பரிகாரத்தை தான் நான் உங்களுக்கு சொல்ல போறேன். ஆண்கள் பெண்கள் யார் வேணாலும் செய்யலாம். பிறப்பு தீட்டு இறப்பு தீட்டு இருக்கிறவங்களும் தாராளமா செய்யலாம். பெண்களுக்கு பீரியட்ஸ் டைமா இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இந்த நாள்ல நீங்க அசைவம் சாப்பிட்டு இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இந்த பரிகாரத்தை பொறுத்தளவுக்கு நீங்க உங்க வீட்டுல இருந்து மட்டும்தான் செய்யணும். மத்தபடி நமக்கு வேற எந்த விதமான கட்டுப்பாடுகளும் கிடையாது. பொதுவா உங்க குடும்பத்துக்காக இந்த பரிகாரத்தை நீங்க செய்யுங்க. குறிப்பிட்ட நபருக்காக நீங்க செய்ய வேண்டாம். அதே மாதிரி உங்களுடைய குறிக்கோள் பணவரவு அதிகரிக்கணும்னு மட்டும் இருந்தா போதுமானது. உங்களுக்கு கடன் பிரச்சனை இருந்தாலும் சரி, வறுமை இருந்தாலும் சரி, வீண் விரய செலவுகள் இருந்தாலும் சரி, தடைப்பட்ட பணம் இருந்தாலும் சரி, தொழில்ல வியாபாரத்துல நஷ்டம் இருந்தாலும் சரி, பணவரவு அதிகரிக்கணுங்கிற வேண்டுதலுக்காக இந்த பரிகாரத்தை செய்யும் போது ஆட்டோமேட்டிக்கா பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் எல்லாமே உங்களுக்கு படிப்படியா குறைய ஆரம்பிக்கும். இதை நீங்க கண் கூட பார்க்கலாம். சரி, இந்த பரிகாரத்துக்கு தேவையான பொருட்கள் என்னன்னு பாத்தீங்கன்னா, நமக்கு 3 சிட்டிகை அளவுக்கு மஞ்சள் தூள் இருந்தாலே போதுமானது. இந்த மஞ்சள் தூள் நம்ம வாழ்க்கையில மங்களங்களை சேர்க்கக்கூடியது. குரு பகவானுக்கு உகந்ததுதான் மஞ்சள் தூள். குரு பகவானுக்குரிய நம்பர் 3. அந்த வகையில இந்த மாசம் மார்ச் மாசம், அதாவது 3வது மாசம். இந்த மாசம் ஃபுல்லாவே குரு பகவானுக்கு உகந்த மஞ்சள் தூளை வச்சு நாம செய்யக்கூடிய பரிகாரங்களுக்கு பல மடங்கு பலன்கள் நிச்சயமா கிடைக்கும். அதுலயும் உடனடியா கிடைக்கும்னே சொல்லலாம். குரு பார்த்தால் கோடி நன்மைன்னு சொல்லுவாங்க. நம்ம வாழ்க்கையில அடுத்தடுத்து சுபகாரியங்கள் நடக்கிறதுக்கும் தடைகள் நீங்கிறதுக்கும் குரு பகவானோட அருள் கட்டாயமா தேவைப்படும். அந்த வகையில மார்ச் மாசத்துல வரக்கூடிய பங்குனி மாசத்தோட முதல் நாள்ல மஞ்சள் தூளை வச்சு நீங்க செய்யக்கூடிய இந்த பரிகாரம் நல்ல ஒரு பொருளாதார முன்னேற்றத்தை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். வெறும் மஞ்சள் தூள் மட்டும்தான் இந்த பரிகாரத்துக்கு நமக்கு தேவையான பொருட்கள். 3 சிட்டிகை அளவுக்கு கரெக்டா எடுத்துக்கோங்க. சிட்டிகைனா உங்க கட்டை விரலையும் ஆள்காட்டி விரலையும் ஒன்னா சேர்த்து மஞ்சள் தூள்ல எடுங்க. இது ஒரு சிட்டிகை. இந்த மாதிரி 3 சிட்டிகை நீங்க எடுத்துக்கோங்க. சரி, அது என்ன காலையில வரக்கூடிய 11 மணி 11 நிமிடம், மத்தியானம் வரக்கூடிய 3 மணி 3 நிமிடம், இதுல என்ன ஸ்பெஷல் இருக்குன்னு சொல்லி கேட்டீங்கன்னா, இந்த 11 11ங்கிற ஏஞ்சல் நம்பரை பத்தி உங்க எல்லாருக்கும் தெரியும். பொதுவா தினமுமே காலையில வரக்கூடிய 11 மணி 11 நிமிடங்கள், நைட்டு வரக்கூடிய 11 மணி 11 நிமிடங்கள் மேனிஃபெஸ்டேஷன் செய்யறதுக்கு ஏற்ற நேரமா இருக்கு. இந்த ஒரு நிமிஷத்துல நாம என்ன வரம் கேட்டாலும் அது நமக்கு அப்படியே கிடைக்கும். இத பத்தி உங்கள நிறைய பேருக்கு நல்லாவே தெரியும். அதுலயும் நாளைக்கு பங்குனி மாசத்தோட முதல் நாள் இந்த 1ங்கிற நம்பரோட எனர்ஜி அதிக அளவுல இருக்கும். அந்த நாள்ல இந்த 11 மணி 11 நிமிடத்தை நாம பயன்படுத்தும் போது நாம செய்யக்கூடிய பரிகாரத்துக்கு 100% ரிசல்ட் நிச்சயமா நமக்கு கிடைக்கும். சரி, அடுத்ததா அது என்ன 3 மணி 3 நிமிடம்னு சொல்லி கேட்டீங்கன்னா, நம்ம சேனலை ரெகுலரா ஃபாலோ பண்றவங்களுக்கு நல்லாவே தெரியும். நம்ம சேனல்ல கோல்டன் மினிட்டை பத்தி தொடர்ந்து நான் உங்களுக்கு பதிவுகளை கொடுத்துக்கிட்டு இருக்கேன். கோல்டன் மினிட்னா என்னன்னு தெரியாதவங்களுக்கு அந்த வீடியோவோட லிங்கை இந்த வீடியோவோட எண்ட் ஸ்கிரீன்லையும் மேல ஐகார்ட்லையும் நான் உங்களுக்காக கொடுக்கறேன். உங்களுக்கு விருப்பம் இருந்தா நீங்க செக் பண்ணி பாருங்க. இந்த கோல்டன் மினிட் டெய்லி ஒரு நிமிஷம் நமக்கு வரும். இந்த ஒரு நிமிஷத்துல நாம என்ன நினைச்சாலும் என்ன வரம் கேட்டாலும் அது அப்படியே நமக்கு கிடைக்கும். அந்த வகையில நாளைக்கு வரக்கூடிய கோல்டன் மினிட் மத்தியானம் 3 மணி 3 நிமிடங்களுக்கு இருக்கு. நம்ம சேனல்ல கோல்டு லெவல்ல இருக்கக்கூடிய மெம்பர்ஸ்க்கு இந்த கோல்டன் மினிட்டை பத்தி, அதாவது ஒவ்வொரு நாளும் எந்த நேரத்துல கோல்டன் மினிட் வருதுங்கிறதுக்கான வீடியோ நான் தொடர்ந்து ஒவ்வொரு மாசமும் கொடுத்துக்கிட்டு இருக்கேன்.
இந்த கோல்டன் மினிட்டுக்கான வீடியோ உங்களுக்கும் வேணும்னா நம்ம சேனல்ல கோல்டு லெவல்ல மெம்பரா ஜாயின் பண்றதுக்கு என்ன டீடைல்ஸ்ங்கிறத செக் பண்ணி பார்த்துட்டு மறக்காம ஜாயின் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலோட ஹோம் பேஜ்ல ஜாயின் பட்டன் இருக்கும். அதே மாதிரி இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லயும் உங்களுக்கு ஜாயின் பட்டனுக்கான லிங்க் இருக்கும். செக் பண்ணி பாருங்க. இப்ப நான் சொன்ன குறிப்பிட்ட நேரத்துல ஏதாவது ஒரு தட்டை எடுத்துக்கோங்க. அந்த தட்டுல 3 சிட்டிகை அளவுக்கு மஞ்சள் தூளை எடுத்துக்கிட்டு அமைதியான ஒரு இடத்துல உட்கார்ந்துக்கோங்க. இப்போ உங்க குலதெய்வத்துக்கிட்டையும் இந்த பிரபஞ்சத்துக்கிட்டையும் இந்த பங்குனி மாசம் ஃபுல்லாவே உங்களுக்கு நல்ல ஒரு பணவரவு ஏற்படணும், நிம்மதியான சந்தோஷமான வாழ்க்கை அமையணும்னு சொல்லி பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. இப்படி பிரார்த்தனை செஞ்சதுக்கு அப்புறமா நீங்க பரப்பி வச்சிருக்கக்கூடிய மஞ்சள் தூள்ல உங்க வலது கை ஆள்காட்டி விரல், அதாவது ரைட் ஹேண்ட்ல இருக்கக்கூடிய இண்டெக்ஸ் ஃபிங்கரை பயன்படுத்தி இப்ப நான் ஸ்கிரீன்ல கொடுத்திருக்கக்கூடிய பெருமாளோட எனர்ஜியை நமக்கு அட்ராக்ட் பண்ணி கொடுக்கக்கூடிய ஏஞ்சல் நம்பரை எழுதிக்கோங்க. அந்த ஏஞ்சல் நம்பர் என்னன்னு இப்ப நானும் உங்களுக்கு சொல்லி காமிக்கிறேன். 1176. நீங்க எல்லா நம்பரையும் தனித்தனியா எழுதணுங்கிற அவசியம் கிடையாது. ஏன்னா நாம 3 சிட்டிகை அளவுக்கு மஞ்சள் தூள் தான் எடுத்திருக்கோம். இதுல இந்த நம்பரை 1176ன்னு சொல்லி ஃபுல்லா எழுதுறதுக்கு இடம் இருக்காது. ஒரு நம்பரை எழுதிட்டு அதுக்கு மேலேயே கூட இன்னொரு நம்பர் எழுதலாம். ஆக மொத்தம் 1176ங்கிற நம்பரை அந்த மஞ்சள் பொடியில நீங்க எழுதியிருக்கணும். சரி, இப்படி எழுதினதுக்கு அப்புறமா உங்க வீட்டுக்கு நிலைவாசல் கதவுக்கு வெளிப்பக்கத்துல வந்து நின்னுக்கோங்க. இப்படி நின்னதுக்கு அப்புறமா உங்க வீட்டுக்கு உள் பக்கமா இப்ப நான் சொல்ல போற வார்த்தையை சொல்லிட்டு இந்த மஞ்சள் தூளை நீங்க ஊதி விடுங்க. அந்த வார்த்தை உங்களுக்கு இப்ப ஸ்கிரீன்ல தெரியும், நானும் சொல்லி காமிக்கிறேன். இதை நீங்க 3 முறை சொல்லிட்டு அந்த மஞ்சள் தூளை ஊதி விடுங்க. பங்குனி மாதத்தில் பொன்னும் பொருளும் பெருகட்டும். இன்னொரு முறை சொல்லி காமிக்கிறேன். பங்குனி மாதத்தில் பொன்னும் பொருளும் பெருகட்டும். இத 3 முறை சொல்லிட்டு அந்த மஞ்சள் தூளை உங்க வீட்டுல நிலைவாசல் கதவுக்கு உள் பக்கத்துல கொஞ்சம் ஓரமா கால் படாத இடமா பார்த்து நீங்க ஊதி விட்டுருங்க. இவ்வளவுதான் நீங்க செய்ய வேண்டியது. இந்த மஞ்சள் தூள் நாளைய நாள் ஃபுல்லா அப்படியே இருக்கட்டும். மறுநாள், அதாவது ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு நீங்க எப்பயும் போல வீடை கிளீன் பண்ணும்போது இந்த மஞ்சள் தூளையும் சேர்த்து கிளீன் பண்ணிக்கோங்க. இப்ப சப்போஸ் இந்த வீடியோவை நீங்க லேட்டா தான் பாக்குறீங்க, நாளைக்கு மத்தியானம் 3 மணி 3 நிமிடங்களை தவற விட்டுட்டீங்கன்னா வேற எப்ப இந்த பரிகாரத்தை செய்யலாம்னு சொல்லி கேட்டீங்கன்னா நாளைக்கு சாயங்காலம் 5 மணியில இருந்து நைட்டு 8 மணிக்குள்ள இருக்கக்கூடிய இடைப்பட்ட நேரத்திலையும் இந்த பரிகாரத்தை நீங்க செய்யலாம். ஆனா இப்ப நான் சொன்ன 2 பெஸ்டான டைம்ல ஏதாவது ஒரு டைமை நீங்க பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா கூட நிச்சயமா அற்புதமான மாற்றங்கள் உடனடியா ஏற்படும். ட்ரை பண்ணி பாருங்க. மறக்காம எனக்கு ரிசல்ட்டையும் ஷேர் பண்ணுங்க. மற்றும் ஒரு பயனுள்ள பதிவுல நாம சந்திக்கலாம். நன்றி.